ஹாய்ங்க, இன்னைக்கு மத்தியானம் நம்ம வீட்டில் பிரியாணி தாங்க. சிக்கன் பிரியாணி யார் செஞ்சதை எங்களோட அம்மா செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்காங்க. அவங்களோட மருமகனுக்காக ஸ்பெஷலாக செஞ்சது. அப்படியே நம்மளும் ஒரு ஃபுல் கட்டு கட்டிக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, அப்புறம் ரைத்தாங்க.
வெள்ளையா இருக்கா?
வாங்க எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் ம் சாப்பிட்றது
எடுத்து
ஆ பிரமாதமாக இருக்குங்க.
ஒரு லைக் பண்ணுங்கன்னு சொல்லு. அதெல்லாம் சொல்லட்டும்.
லைக் பண்ணுவாங்க. என்னோட ஃபாலோவர்ஸ் 1000 பேர் இருக்காங்க.
நன்றி சொல்லு.
அவங்களாம் லைக் பண்ணாமல் போயிடுவாங்க. சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அவசரம்.